எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? நீங்கள் சொல்கிற எப்படி எழுதுனீங்க? ஈஸியாக. எக்ஸாம் பற்றி
அண்ணா செம ஈஸியான எக்ஸாம்.
ஏய் போய் தானே சொல்கிறேன்.
நிஜமா ஈஸினா.
என்ன எக்ஸாம்?
அக்கௌண்ட்ஸ்.
அக்கௌண்ட்ஸ் எக்ஸாம் நிச்சயமா ஈஸியாக இருந்தது. எவ்வளோ மார்க் எடுக்கலாம் இருக்கீங்க?
98.
ஓகே ஓகே, சரி சரி. அதுக்கப்புறம் ஃபர்தர் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அடுத்தது காமர்ஸ் படிக்கலாம்னு.
12th commerce படிக்கலாம்.
ஓகே ஓகேப்பா. அம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எக்ஸாம் பற்றி அன்றைக்கே சரியாக சொல்லலாம். எக்ஸாம் பற்றி எப்படி? சரி, என்ன குரூப் என்ன எழுதுனீங்க? பயோமேக்ஸா? இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? நீட்டா? ஓகே ஓகே. எங்கள் கோச்சிங் சென்டர் எதனா கோச்சிங் மாதிரி எதனா பண்ண இதுக்கப்புறம் தான். ஓகேம்மா. எக்ஸாம் பற்றி ஹாய்டா ஹாய்டா. ஏய் இங்கே வாடா. அம்மா இங்கே வாங்க, இங்கே வா. நீ சொன்னாதான் விடுவேன். எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? எது பள்ளி ஸ்கூல் தானே?
இல்ல, நெடுமுறை.
நெடுமுறையா? சரி, எக்ஸாம் என்ன எக்ஸாம்?
அக்கௌண்ட்.
பரவாயில்லையா, ஈஸியாக இருந்துன்னு சொன்னாங்க பசங்க. ஓகே, அவ்வளோதான். ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு வார்த்தை. ரொம்ப டிஸ்கஷனில் வரீங்க போல.
இல்ல, போட்டுட்டு இருப்பா சார். பாப்போம். ஒரு நாள் அப்படியே ஒன்று ஒரு மாதிரி
அம்மா எக்ஸாம் பற்றி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
காயத்ரி.
என்ன குரூப்பு?
பயோமேக்ஸ்.
பயோமேக்ஸ். ஓகே, எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா தான் அட்டன் பண்ணியிருக்கேன். 3 மார்க் கம்பல்சரி கொஞ்சம் அது ரெண்டு ப்ராடக்ட்ஸ் வர மாதிரி இருக்குது. பட் நான் போட்டிருக்கிறது கரெக்ட் தான் நினைக்கிறேன்.
சரி, ஸ்கூல் கோச்சிங் பற்றி?
ஸ்கூல் கோச்சிங் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் என்ன ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அடுத்த எக்ஸாம் தான் ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஓகே, இல்லை ஃபர்தராக நெக்ஸ்ட் இதில் சொல்கிறேன், காலேஜ் மாதிரியா இல்லை நீட் எது வேறு எதனா MBBS அந்த மாதிரி?
அதுல இன்னும் ஐடியா இல்லை.
ஏதோ ஐடியா இல்லை. சரிம்மா, ஓகே. எக்ஸாம் பற்றி ஏமா ஓடுறீங்க? தைரியமா சொல்லுங்க. என்ன இப்போ இருக்கிற பெண்லாம் எல்லாம் சிங்க பெண் மாதிரி இருக்கிறாங்கன்னா நீங்களா பயப்படுறீங்களா? ஈஸியாக. என்ன எக்ஸாமு?
கெமிஸ்ட்ரி.
கெமிஸ்ட்ரிங்க. எந்த ஸ்கூல்லேருந்து வர்றீங்க நீங்கள்? நெடுமுறையா? Okay okay. Question பேட்டர்ன்லாம் எப்படி இருந்தது? அட்டன் பண்ண முடிகிற மாதிரி இருந்ததா? ஓகே, இதுக்கப்புறம் ஃபர்தரா காலேஜ் மாதிரி என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
இன்னும் யோசிக்கல.
இன்னும் யோசிக்கல. சரி சரி, ஓகேம்மா.
கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஓகே, என்ன எக்ஸாமு?
ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்னா.
சரி சரி. ப்ரிப்பரேஷன் பண்ணியா? நல்லா பண்ணியா?
ஆஹாண்ணா.
சரியா பண்ணல. ஏன்டா? ஆ
மனுஷன் டஃப் நான்.
சரி.
யார் வந்து ஈஸினா?
சொல்லுமா, யார் சொன்னது ஈஸி? சொல்லு. ஓகே. என்ன எக்ஸாமு நல்லா இருந்ததா? ஈஸியாக இருந்ததுங்களா? ஓகே, ஃபர்தராக என்ன பண்ணலான்னு இருக்கீங்க இதுக்கப்புறம் பண்ணுறது? எதனா ஜாப் மாதிரியா இல்லை படிக்க போறீங்களா அந்த மாதிரி கேட்டேன். 11th தானா? Okay okay ஓகே.
வெளியிலேருந்து பேசுகிறேன். chemistry வந்து ஓரளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. 2 மார்க்கு ஓரளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. 5 மார்க்ல ஈஸியாக இருந்துச்சு.
ஓகே.
பரவாயில்ல, எல்லாம்
இதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம்லாம் எப்படி எழுதுனீங்க?
எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் ஓரளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே.
தமிழ் இங்கிலீஷ் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் கன்சல்ட் பண்ணியிருப்பீங்களா வெளியில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அவங்களாம்?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெமிஸ்ட்ரி ரொம்ப கஷ்டமாக சொன்னாங்க. அக்கௌண்ட்ஸ் தெரில, பசங்க தான் சொன்னாங்க.
ஓ சரி சரி.
ஆல்
எல்லாம் கம்பைன் ஸ்டடி மாதிரி பண்ணுவீங்களா எப்படி உங்கள் ஸ்கூலில் பண்ணும்போது படிக்கிறதுலாம் ப்ரிப்பரேஷன்லாம்?
தினமும் ஸ்கூலில் இருப்பாங்க. நாங்கள் படிப்போம் தினமும்.
ஓகே. 12th முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
காலேஜ் சார்.
நம்ம இந்தோ அமெரிக்கன் ஸ்கூலில் கேட்கும்போது என்ன சொன்னாங்க? கோச்சிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எதுனா?
எங்களுக்கு அந்த மாதிரி அது இல்லை.
எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணணும்.
ஆமாம், இது மாதிரி பண்ணோம்.
Okay okay, thank you.
தேங்க்யூண்ணா.
இந்தப்பா. பாய் பாய். பாய்டா பாய்டா.
cheyyarsiva channel subscribe பண்றீங்க.
எல்லாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. பாய்.